இந்தியர்கள் வெளிநாடுகள்ல முதலீடு பண்ணலாமா, இதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறாங்க. ஸோ இதற்கு வாய்ப்புகள் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. ஒரு தனி மனிதன் $2,50,000 வரைக்கும் ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி RBI வந்து சில நாம்ஸ் வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2,10,00,000 ரூபா வருது நமக்கு ஒரு நபருக்கு. ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு $5 லட்சம் வரைக்கும் நம்ம பண்ணலாம். அப்ப ஏன் வந்து அதுக்கு மேல பண்ண முடியாது அப்படி கேட்டிங்கன்னா, இந்தியா வந்து ஒரு டெவலப்பிங் எக்கானமி, நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணக்கூடிய நாடு. அப்ப நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டாலர் இருப்பு வந்து அதிகமாக தேவைப்படக்கூடிய நாடு. இது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கக்கூடிய சேவிங்ஸ் வந்து இதுக்குள்ளேயே ரொட்டேஷன் ஆகணும், இதுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்லிட்டு தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்டோட நாம்ஸே. ஏன்னா நம்ம இன்னும் வளர வேண்டிய ஸ்டேஜஸ் நிறைய இருக்கு. இப்ப இங்க இருக்கக்கூடிய சேவிங்ஸ் எல்லாமே வெளிநாடுகளுக்கு போய் பங்குகள்லையோ ரியல் எஸ்டேட்லயோ போயிருச்சுன்னா இந்தியாவுடைய ரூபாய் மதிப்பு ரொம்பவே கீழே போகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்தியாவுடைய அந்நிய செலாவணி கையிருப்பு அதுவும் இறங்கிரும். அப்ப என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ஆயில் இம்போர்ட்லாம் ஈஸியா பண்ண முடியாது. ஏன்னா டாலர்ல தான் நம்ம ஆயில் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அப்ப அது நம்மளோட ஸ்டெபிலிட்டியை பாதிக்கும். அப்ப கவர்மெண்ட் வந்து அந்நிய செலாவணி கையிருப்புக்காகவும் ரூபாயுடைய நன்மதிப்புக்காகவும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்க்கிறதுக்காகவும் ரொம்ப ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ல தான் வச்சிருக்காங்க இந்த ஸ்கீமை. இப்ப நீங்க கேட்கலாம், சீனால எப்படி இருக்குன்னு கேட்கலாம். நீங்க சீனாலாம் பாத்தீங்கன்னா இதை விட ரொம்ப ஒரு ஹையர் ரெஸ்ட்ரிக்ஷன். ஏன்னு கேட்டீங்கன்னா சீனா வந்து ஒரு கம்யூனிச நாடு. அது மட்டும் இல்லாமல் சீனா வந்து மக்களை கண்காணித்து அவர்களுடைய அசட்ஸ் என்னென்ன லெவல்ல இருக்கு அப்படின்றத அவங்க வந்து மானிட்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு சீனாவுடைய அதிகப்படியான எக்ஸ்போர்ட்டுக்கும் இம்போர்ட்டுக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா அவங்க பணம் வெளியே தான் போகணும். ஆனா அவங்க போக விட மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஃபேக்டர் அப்படின்னு வச்சுக்கோமே நம்ம.